Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் ஆறு. சரியாக ஆதி வீட்டிற்கு வந்துவிட்டு சென்ற ஒரே வாரத்தில் அங்கே உளுந்தூர்பேட்டையில் அன்விதா பெரிய மனுஷி ஆனாள். இங்கே மித்ராவின் வீட்டிற்கும் தகவல் தரப்பட்டது. மாதேஷும் அருணாச்சலமும் முக்கியமான வேலையில் இருந்ததால் நந்தினியையும் மலர்கொடியை மட்டும் செல்லச் சொல்லிவிட்டு அவர்களோடு நிதிஷையும் அனுப்பி வைத்தனர். நித்யா நந்தினியை அழைத்து அவர்கள் வரும்போது ஆதியையும் அழைத்து வரச் சொல்லி கேட்க அவர்களும் மறுக்காது வரும் வழியில் ஆதியையும் அழைத்து கொண்டு வந்தனர். வீட்டிற்கு வந்த ஆதியை தம்பிகளும் தங்கைகளும் சூழ்ந்து கொண்டனர். எல்லோரிடமும் கலகலப்பாக பேசி சிரித்து கொண்டிருந்தவனை கோபமாக பார்த்தான் நிதிஷ். சிறிது நேரம் கழித்து அவனை தனியாக இழுத்து கேட்டான். அது என்ன, உன் தம்பி தங்கச்சிங்க கூட மட்டும் நல்லா பேசுற, என்கிட்ட மட்டும் வார்த்தையை எண்ணி எண்ணி பேசுற? அப்படியெல்லாம் இல்லை, அதிகமா நமக்குள்ள பழக்கம் இல்லை இல்ல, அதனாலதான். ஓஹோ, எல்லாம் எங்க மம்மிய சொல்லணும். என்னடா என்ன எதுக்கு சொல்லணும் என்றவாறு வந்தாள் நந்தினி. இங்க பாருங்க மம்மி, என்கிட்ட பழக்கம் இல்லாததுனால தான் சரியா பேச மாட்டேன்றானாம். நீங்க இங்க வர்றப்போ எல்லாம் தனியா வர்றீங்க, இல்லைன்னா டேடி கூட வர்றீங்க. என்னை கூட்டிக்கிட்டு வந்ததே இல்லை. கடைசியா மித்ரா அத்தை வளகாப்புக்கு வந்ததுதான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதனாலதான் இவங்க யார் கூடவும் எனக்கு பழக்கம் இல்லாம போச்சு. இப்போ பார்த்தா இவன் அவனுடைய சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் கூட எல்லாம் நல்லா பேசுறான், என் கூட மட்டும் பேச மாட்டேங்கிறான். ஒரு நிமிடம் எதையோ நினைத்து கொண்டு சிரித்தாள் நந்தினி. எதுக்கு மம்மி சிரிக்கிறீங்க என்றான் கோபமாக. ஒன்னும் இல்லடா, முரளி மாமா இப்படிதான் உன் டாடி கிட்ட பேசு பேசுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு, அவங்க ரெண்டு பேரை பார்த்த மாதிரி இருந்துச்சு என்று சொல்லி மீண்டும் சிரித்தாள். அவளை முறைத்து விட்டு ஆதியிடம் கூறினான். இங்க பாரு, இன்னும் நாலு நாள் இங்க தான் இருப்பேன். அதுக்குள்ள என்கிட்ட பழகிட்டு ஒழுங்கா பேச ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்றான் அதட்டலாக. சிரித்து விட்டான் ஆதி. எதுக்குடா சிரிக்கிற? பின்ன உன் வயசுக்கு ஏத்த மாதிரி எங்கேயாச்சும் நடந்துக்கிறியாடா? சின்ன குழந்தை மாதிரி என்கிட்ட பேசு பேசுன்னா அவன் சிரிக்காம என்ன செய்வான்? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லை, அவர் சொன்னது கியூட்டா இருந்தது, அதனாலதான் சிரிச்சேன். என்னது கியூட்டாவா? என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது உனக்கு? சரி சரி, கோச்சுக்காதீங்க அண்ணா, வாங்க என்று அவன் கையை பிடித்து இழுத்தான். டேய், திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணா இல்லடா என்றாள் நந்தினி. ஆனால் இருவரும் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டனர். நந்தினியும் தலையில் அடித்து கொண்டு சென்று விட்டாள். அன்று இரவு அவசரமாக எங்கேயோ கிளம்பினான் ஆதி. எங்க போற என்று கேட்டான் நிதிஷ். என்னோட தங்கச்சி பெங்களூர்ல இருந்து வரா, பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அவளை கூட்டிட்டு வர போறேன். சரி இரு, நானும் வரேன் என்றவனை மேலும் கீழும் பார்த்தான் ஆதி. எதுக்குடா அப்படி பாக்குற? நான் ஸ்கூட்டியில போறேன். அதனால என்ன, உனக்கு டபுள்ஸ் ஓட்ட தெரியாதா? அதெல்லாம் தெரியும், ஆனா திரும்பி வரும்போது ட்ரிபிள்ஸ் வர முடியாது. ஓ என்றவன் சரி சரி நீ போயிட்டு வா என்று அனுப்பி வைத்தான். என்ன ஆச்சு நிதிஷ் என்றவாறு மந் வந்தாள் மித்ரா.
அத்தை, இந்த ஊர் செம போரா இருக்கு, நம்ம ஊர் மாதிரியே இல்ல. அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள். நீ ஏன் ஊரை பாக்குற? இந்த வீட்டை பாரு, இங்க இருக்கிறவங்க கூட பழகு, இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காது. அது சரி, உங்க வீட்டை நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா? ஏண்டா கண்ணா இப்படி சொல்ற, உனக்கு இங்க பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லத்த, பசங்க எல்லாம் யாரும் அதிகம் என் கூட பேச மாட்டேங்கிறாங்க வருத்தத்தோடு கூறினான். அச்சோ என் செல்லம் என்று அவன் தலையை கலைத்து விட்டாள். இன்னைக்கு தானே வந்த, ஒரு ரெண்டு நாள் போனா பழகுவாங்க. ஆமா, ரெண்டு நாள் கழிச்சு நான் ஊருக்கு கிளம்பி போயிடுவேன் என்றான். சரி சரி, நான் எல்லாரையும் உன் கூட பேச சொல்றேன். அப்படி இல்லத்த, எல்லாரும் சின்ன பசங்களா இருக்காங்க. ஆதி ஒருத்தன் தான் கொஞ்சம் என் செட்டுக்கு இருக்கான். அவனையும் இந்த வாண்டுங்க விடாம பிடிச்சுக்கிறாங்க. நான் என்னதான் பண்றது என்றவன் அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு காதோரத்தில் ரகசியமாக கேட்டான். அத்தை ப்ளீஸ் ப்ளீஸ், நான் நாளைக்கு காலையில ஊருக்கு கிளம்பி போயிடவா? டேய், அப்புறம் உன் டேடி கிட்ட திட்டு வாங்குவ. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அத்தை, நீங்க மம்மி கிட்டையும் பாட்டி கிட்டையும் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவள் தாடை பிடித்து கொஞ்சினான். சரி சரி பார்க்கலாம் என்று அப்போதைக்கு அவனை சமாதானம் செய்து வைத்தாள் மித்ரா. வெளியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் நிதிஷ். இரவின் இருள் எங்கும் சூழ்ந்திருந்தது. அந்த தெருவின் வீடுகளில் வெளியே உள்ள விளக்குகள் மட்டும் கொஞ்சமாக வெளிச்சங்கள் தந்து கொண்டு இருந்தன. வானில் அமாவாசை முடிந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு வர தொடங்கியிருந்தது. வெறிச்சோடி இருந்த தெருவை சலிப்போடு பார்த்து கொண்டு இருந்தான். அப்போது ஒரு பெண் ஸ்கூட்டியில் தெருவின் உள்ளே நுழைந்தாள். இருந்த இடத்திலிருந்தே அவளை பார்த்து கொண்டிருந்தான் நிதிஷ். ஒவ்வொரு வீட்டையும் அவள் தாண்டி வருகையில் அந்த வீடுகளின் வெளிச்சம் அவள் மேல் பட்டு பட்டு அவள் அழகை காட்ட அதனை ரசித்து பார்த்து கொண்டு இருந்தான். அவனுக்கு சினிமாவில் வரும் பாடல் வரிகள் நினைவிற்கு வந்தன. தனியே நீ வீதியிலே நடந்தால் அது பேரழகு, ஒரு பூ கோர்த்த நூலாக தெருவே அங்கு தெரிகிறது. அவன் மெய் மறந்து அவளையே பார்த்து கொண்டிருக்க அவள் அந்த வீட்டின் முன்பு வந்து ஸ்கூட்டியை நிறுத்தினாள். புருவம் சுருக்கி அவளை பார்த்தான். யார் இவள் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். சில நிமிடங்களிலேயே அவன் கண்கள் அவளை மேலிருந்து கீழ்வரை ஆராய்ந்து விட்டது. பேபி பிங்க் சல்வாரில் இருந்த அவளோ அவனை கண்டுகொள்ளாமல் முன்னே இருந்த பையை எடுத்து கீழே வைத்துவிட்டு ஸ்கூட்டியை வீட்டின் ஓரமாக அணைத்து நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கினாள். அப்பொழுது அவளுடைய துப்பட்டா ஸ்கூட்டியில் மாட்டிக்கொள்ள அது அப்படியே அவள் புறம் சாய்ந்தது. ஏய் பாத்து பாத்து என்று வேகமாக அவள் அருகில் சென்று ஸ்கூட்டியை அவள் மேல் சாய்ந்து விடாமல் பிடித்து அவள் துப்பட்டாவை எடுத்து விட்டான். அப்போதுதான் அதனை கவனித்தான். ஹேய், இது ஆதி போன ஸ்கூட்டி இல்ல என்று சத்தமாகவே கேட்டவன் அவளை திரும்பி பார்த்தான். நீ அஸ்விதாவா? ம். ஆதி எங்க, நீ மட்டும் வர்ற? வழியில கிரி சித்தப்பா அண்ணனை ஒரு வேலையா கூட்டிகிட்டு போயிட்டாரு, அதான் நான் மட்டும் வந்துட்டேன். ஓ.
அவள் பையை எடுக்க முனைய, இரு நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்றான். இல்லை it's okay என்றாள். பயப்படாத, நான் உங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு தான் என்றான் குறும்பாக. பையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட மாட்டேன் என்ற அர்த்தத்தில் அவன் சொல்ல, அவளோ அப்படின்னா தான் நீங்க கண்டிப்பா எடுக்கக்கூடாது என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு பையை அவளே உள்ளே எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். உதட்டில் உறைந்த புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் நிதிஷ். அவள் உள்ளே நுழைந்ததும் அந்த நேரத்திலும் வீடு கலகலப்பாக மாறியது. அஸ்விக்குட்டி என்றவாறே வந்த நவநீதனை சித்தப்பா என்று கத்திக்கொண்டே பாய்ந்து சென்று அணைத்து கொண்டாள் அஸ்விதா. அது சரி, இந்த வீட்டில் எந்த பிள்ளையும் அப்பா அம்மாவை தேடாது போல என்று முணங்கினான். அதுதாண்டா எங்க வீட்டு ஸ்பெஷாலிட்டி. குரல் கேட்டு திரும்பி பார்க்க மித்ரா கண்கள் சிமிட்டி சிரித்தாள். எப்பா சாமி போதும், உங்க வீட்டு புராணம் கேட்டு கேட்டு காது புளிக்குது என்றான் கிண்டலாக. செல்லமாக அவனுக்கு ஒரு அடி வைத்துவிட்டு சென்று விட்டாள் மித்ரா. அவன் பார்வை மீண்டும் அஸ்விதாவையே சுற்றி சுற்றி வந்தது. அவள் மேல் இருந்த பார்வையை விலக்க முடியாமல் தவித்தான். அவன் மனதில் தோன்றியது என்ன விதமான உணர்வு என்று புரியாமல் தத்தளித்தான். மித்ரா பிள்ளைகளிடம் என்ன சொன்னாள் என்று தெரியவில்லை. அதன் பிறகு அவனையே சுற்றி சுற்றி வந்தார்கள். அதைவிட அவனை திகைக்க வைத்த விஷயம் அவர்கள் அவனை அத்தான் என்று அழைத்தது. மாமா மகன் என்று அக்ஷராவும் ஆதர்ஷும் அவ்வாறு அழைப்பதால் அவர்களை தொடர்ந்து எல்லோரும் அப்படியே அழைக்க இவனுக்கு அவ்வார்த்தை சில்லென்ற சாரலை மனதில் தூவியது. அன்று இரவு ஆதி வந்து அவனிடம் பேசிக் கொண்டிருந்த போது அண்ணா என்று அழைக்க சட்டென்று அவனை கண்டித்தான். டேய் அப்படி சொல்லாத என்றான் அதட்டலாக. ஏன் என்றான் ஆதி. அது என்று தடுமாறியவன், அதுதான் மம்மி சொல்றாங்க இல்ல தப்பா முறை சொல்லி கூப்பிடுறோம்னு. ஓ சரிடா மச்சான், இனிமே நம்ம மாமன் மச்சான் என்று விட்டு உடனே, வேண்டாம் வேண்டாம், நீ என்ன மாமான்னு கூப்பிட்டா எனக்கு ஏதோ வயசு அதிகமாக காட்டுற மாதிரி இருக்கு. நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிடு, நான் உன்னை மச்சான்னு கூப்பிடுறேன், ஓகேவா? ஒன்றும் புரியாத ஆதி சரி என்று தலையசைத்தான். அப்பாடா, வேற எந்த கேள்வியும் கேட்கல என்று எண்ணிக்கொண்டே திரும்ப நந்தினி அவனை குரு குருவென்று பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். ஆ மம்மி என்று திகைத்தான். மைசன். எஸ் மம்மி. இப்போ நீ ஆதிக்கிட்ட சொன்னதுக்கு ஏதாச்சும் உள்ளர்த்தம் இருக்கா? நோ மம்மி என்றான் சமத்து பையனாக. அவள் அவனை நம்பாத பார்வை பார்க்க அவள் பார்வையை தவிர்த்து விட்டு அங்கிருந்து ஆதியை தேடி ஓடிவிட்டான் நிதிஷ். டேய் மகனே, எஸ்கேப் ஆகுறியா? நடக்கட்டும் நடக்கட்டும், கத்திரிக்காய் முத்துனா கடைவீதிக்கு வந்துதானே ஆகணும். உன் டேடி கிட்ட தூது போக என்கிட்ட தானே வந்து நின்னாகணும், அப்போ பாத்துக்கிறேன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். அவள் எண்ணிய அந்த நாளும் வந்தது. அன்று நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.